அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. பள்ளிவாசல்களில் பாங்கு சொல்லுவதற்கென்று தனியாக ஒரு நபரை நியமிப்பது நபி வழியா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. பள்ளிவாசல்களில் தொழுகை நடத்துவதற்கென்று இமாமாக ஒருவர் நியமிக்கப்படுவார். பாங்கு சொல்லுவதற்கென்று முஅத்தின் என்ற பெயரில் ஒருவர் நியமனம் செய்யப்படுவார். இன்னும் பெரிய அளவில் வருமானம் வரக்கூடிய பள்ளிவாசல்களாக இருந்தால் பள்ளிவாசலை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கென்று ஒரு நபரும், வரவு செலவு கணக்குகளை பராமரிப்பதற்கென்று ஒரு நபரும், ஏன் கழிவறைகளை துப்புரவு செய்வதற்கென்று ஒரு நபரை நியமிக்கக்கூடிய அளவிற்கு சில பள்ளிவாசல்கள் இருக்கின்றன. இவை அவர்களுடைய பொருளாதார சூழலை பொறுத்த அம்சங்கள். குறைந்தபட்சம் கிராமத்தில் இயங்கக்கூடிய சிறு அளவிலான பள்ளிவாசலாக இருந்தாலும் தொழுகை நடத்துவதற்கென்று ஒரு இமாமும் பாங்கு சொல்லுவதற்கென்று ஒரு முஅத்தினும் நியமிக்கப்படுவார்கள். ஆனால் சமீப காலமாக உருவாகக்கூடிய புதிய பள்ளிவாசல்களில் ஒரே ஒரு நபர் நியமனம் செய்யப்படுகிறார். அவரே பாங்கு சொல்லுகிறார், அவரே தொழுகை நடத்துகிறார், சிறுவர் சிறுமியருக்கான மதரசாவையும் அவரே நடத்தி கொள்கிறார். மேலும் பள்ளிவாசலை அவரே தூய்மை செய்கிறார். பள்ளிவாசலுடைய சந்தா வசூல் உட்பட அனைத்து பணிகளையும் அவரே மேற்கொள்கிறார். இவ்வாறு செய்வது சரியா, அல்லது பாங்கு சொல்லுவதற்கென்று தனி ஒரு நபரை நியமனம் செய்ய வேண்டுமா? இதுவே இந்த கேள்வியின் அடிப்படை. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது விஷயத்தில் எவ்வாறு நடத்தி காட்டினார்கள் என்பதை தெரிந்து கொண்டால் நம்முடைய கேள்விக்கான பதில் கிடைத்துவிடும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்களாகவே அந்த பள்ளிவாசலில் இமாமாக பணியாற்றினார்கள். இது தவிர பாங்கு சொல்லுவதற்கென்று நபிகளார் 3 அழைப்பாளர்களை, அதாவது முஅத்தின்களை ஏற்பாடு செய்து வைத்திருந்தார்கள் என்பதை புகாரியில் இடம்பெறக்கூடிய 621வது ஹதீஸிலிருந்தும் நசையி எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 643வது ஹதீஸிலிருந்தும் அறிந்து கொள்கிறோம். பிலால் ரதியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹிப்னு உம்மி மக்தூம் ரதியல்லாஹு அன்ஹு மற்றும் அபு மஹ்லூரா ரதியல்லாஹு அன்ஹு ஆகிய 3 முஅத்தின்களை பாங்கு சொல்பவர்களாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமனம் செய்திருந்தார்கள் என்பதை இந்த ஹதீஸுகள் சொல்லுகின்றன. எனவே எந்தெந்த பள்ளிவாசல்களில் அதற்கான பொருளாதார சக்தி இருக்கிறதோ அவர்கள் பாங்கு சொல்லுவதற்கென்று தனியாக ஒரு நபரை நியமனம் செய்வது நபி வழி என்பதை இந்த ஹதீஸுகள் கூறுகின்றன. எங்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு சூழ்நிலை இல்லை, எனவே நாங்கள் ஒரு நபரை வைத்து சமாளித்துக் கொள்கிறோம் என்றால் அது அவர்களுடைய விருப்பம். மாறாக பாங்கு சொல்வதற்கென்று தனியொரு நபரை அமர்த்துவது சுன்னத் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.